கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த வேத பாடத்திலே உங்களை சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மேய்ப்பனுடைய கோலிலே இந்த நாளிலே விசுவாசிகளாக இருக்கிற பொழுதே நாம் வேதத்தில் தேவன் எதிர்பார்க்கிறபடி நம்முடைய வாழ்க்கையில் காரியங்களை நாம் அவரோடு கூட இணைந்து கொள்ள வேண்டும். அதாவது நாம் நம்முடைய ஜப குறிப்புக்கென்று கர்த்தரை வலுக்கட்டாயம் பண்ணுகிறதை விட வேதாகம ஆசீர்வாதங்கள் வருவதற்கு முன்பு வேத வசனத்தின்படி சில கட்டளைகள், சில காரியங்கள், வழி நடத்தல்கள், வழிமுறைகளை கர்த்தர் வைத்திருக்கிறார். அதன் வழியே போய்த்தான் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய ஆசீர்வாதத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், அல்லது அதை சாட்சியாக நாம் சொல்ல வேண்டும். வேதாகம ஆசீர்வாதம் என்று சொல்லி அநேகர் பெருக்கத்துக்கு மட்டுமே கர்த்தரை சேவிக்கிறவர்கள் கடைசி நாட்களே இருக்கிறார்கள். ஆபிரகாம் மகாபிரிய சீமானா இருக்கிறார், அவரிடத்தில் இல்லாதது ஒன்றும் இல்லை. ஈசாக் அப்படி தான் இருந்தார், யாக்கோபு அப்படி தான் இருந்தார், இப்படி தான் பேசுவாங்களே தவிர இந்த செழிப்புக்குரிய ரகசியங்கள் என்னவென்று கேட்டால் ஆத்துமா செழிப்பு தான் அஸ்திபாரம். நல்லா புரிந்து கொள்ளுங்க. பூமிக்குரிய செழிப்புக்கு காரணம் ஆத்துமாவின் அஸ்திபாரமாய் கர்த்தர் வைக்கிறார். ஆத்துமா செழிப்பது போல தான் மற்றது எல்லாவற்றையும் நாம் வாழ்ந்து சுகமாக இருக்க கர்த்தர் விரும்புகிறார். இப்பொழுது அடிப்படை காரியங்களுக்கு சில சமயத்தில் பிரச்சனை வந்து விடுகிறது. காரணம் என்னவென்றால் பலிபீடத்தில் வைக்கப்பட வேண்டிய காணிக்கை ஒன்று உண்டு. பலிபீடத்தை, அதாவது காணிக்கை பெட்டியின் மீது வைக்கப்பட வேண்டிய ஒரு காணிக்கை உண்டு. காணிக்கை பெட்டிக்குள்ளே வர வேண்டிய ஒரு காணிக்கை உண்டு. காணிக்கைகளிலே கர்த்தர் என்ன செய்கிறார்? சில தகுதிகளை கர்த்தர் எதிர்பார்க்கிறேன். நான் இதை சொல்லுகிறேன் என்றால், கொடுத்தா கர்த்தர் கொடுப்பார்னு சொல்லுவாங்க. மொத உள்ளத்தை கொடுக்க வேண்டும். அடுத்தது நம்முடைய எல்லா அழுக்கையும் கழுவி சுத்திகரித்து என்ன செய்ய வேண்டும்? நம்ம கர்த்தருக்கு பலியாய் நம்முடைய வாழ்க்கையை வைக்க வேண்டும். அப்புறம்தான் நம்முடைய காணிக்கை அங்கீகரிக்கப்படும். கசப்பு இருக்கும் என்று சொன்னால் மனதிற்குள்ளே சில வேகம், சில காரியங்கள் வெளியில் சொல்ல முடியாது. தனியாக இருக்கிற பொழுது குமுறும், கடிந்து கொள்ள தோணும். அது சொந்த ஜனமாக இருக்கும், அந்நிய ஜனமாக இருக்கும், அல்லது உங்களுக்கு அறிமுகமானவர்களாக இருப்பாங்க. நான் எதுக்கு இதை சொல்லுகிறேன்னா, இதெல்லாம் புரிந்து கொள்ளணும். விசுவாசியாக இருக்கிற பொழுதே தேவனுடைய ஜனங்கள் இதில் தேறினவர்களாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். எதில் தேறினவர்களாக இருக்கணும்? தன்னுடைய இருதயத்தை பலிபீடத்துக்கு நேரே சுத்த பலியாய் வைக்க வேண்டும். காணிக்கைகள்ல, காணிக்கை என்பது கடையாந்திர காரியம். முதலில் என்ன செய்ய வேண்டும்? கசப்பு, வைராக்கியம், கோபம், இது கடைசியில் எங்கே போய் முடியும் என்று சொன்னால் ஒருத்தர் அற்பமாக பார்க்க தோன்றும். அற்பமாக பார்த்தா நம்முடைய வாழ்க்கை எங்கே போய் முடியும்? நான் அடிக்கடி பிரசங்கத்தில் சொல்லியிருக்கிறோம், வனாந்தரத்தில் போய் முடியும். வனாந்தரம் வயல்வெளியாக மாறாது. வயல்வெளியாக இருக்கிற பொழுதே சிலதெல்லாம் வனாந்தரமாக போய்விடும். எனக்கு தெரிந்த சில ஜனங்கள்லாம் வீதிகள் ஓரத்தில் தங்குகிற ஒரு பட்டணத்தில் நான் பயணப்படுகிற பொழுது வீதிகளிலே தங்குவாங்க. அதாவது பிளாட்ஃபார்ம் சொல்கிறாங்க இல்லையா, அது போல் வீதிகளில் தான் தங்குவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஒரு குடும்பத்தை நான் சந்தித்து ஜெபிக்கிற ஒரு காலகட்டத்தில் அவர்கள் விலாசத்தை எழுதி வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு. அவங்ககிட்ட நான் கோவப்பட்டுட்டேன். என்னம்மா அட்ரஸ் எழுதவே இல்லை, அட்ரஸ் எழுதுமா, அட்ரஸ் எழுதுமா. ஒரு வாட்டி சொன்னேன் கேட்கல, ரெண்டு வாட்டி சொன்னேன் கேட்கல, மூணு வாட்டி சொன்னேன் கேட்கல, நாலாவது வாட்டி எனக்கு கோவம் வந்துச்சு. என்னம்மா அட்ரஸ் எழுது எழுதுன்னு சொல்கிறேன், விலாசம் எழுதுறியாண்ணே. அப்புறம் அந்த அம்மா சொன்னாங்க, ஐயா எங்களுக்கு வீடு ஏதுங்க ஐயா, நாங்கள் பிளாட்ஃபாரத்தில் இருக்கிறவங்க, எங்ககிட்ட போய் வீட்டு அட்ரஸ் கேட்குறீங்களே, நாங்கள் எந்த வீட்டுன்னு எழுதி கொடுப்போம், நாங்கள் வீதிகளே தங்குகிறோம். இது சொன்னதும் என்னுடைய உள்ளம் உடைக்கப்பட்டுச்சு. என்னடா இது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறாங்களே ஜனங்க, கர்த்தாவே இது என்ன, நேர் நேரே நான் சந்தித்து ஜெபிக்கிற அளவிற்கு ஒரு ஐக்கியம் அந்த ஜனங்களோடு வந்தது எனக்கு. அப்போ தான் நான் ஆண்டவரோட வெளிப்பாட்டில் நான் உணர்ந்த சில காரியம். இவர்கள் முற்பிதாக்களெல்லாம் அதே பட்டணத்தில் மிகப்பெரிய செல்வந்தர்களாக வாழ்ந்திருக்கிறாங்க. தீர்க்க தரிசனத்தினுடைய வல்லமை நான் சொல்லுகிறேன். எல்லாரும் மிக செழிப்பாக ஆடம்பரமான ஒரு அரண்மனை வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் இவர்கள் முற்பிதாக்கள். அகந்த, ஆணவம், பெருமை, செருக்கு, இருமாப்பு, திமிர் அனைத்தும் செயல்பட ஆரம்பித்தது. அதிலிருந்து என்ன நடக்க ஆரம்பித்தது என்றால், சந்ததி சந்ததியாக கட்டி வைத்த அரண்மனைகள், கட்டி வைத்த செல்வங்கள் எல்லாம் அழிய ஆரம்பித்து கடைசியில் இவர்கள் வாழ்க்கையில் மூன்றாம் நான்காம் தலைமுறை வரை பார்த்து விசாரிக்கிற தேவன் என்று வேதத்தில் வாசிக்கிறோம் இல்லையா? இது கிறிஸ்தவ ஜனங்கள் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இருக்கிற ஜனங்களுக்கு முற்பிதாக்களுடைய சாப கிரியைகள் இவர்களை பின்தொடர்ந்து வர ஆரம்பிக்கிறது. அப்போ தான் பார்த்தேன் இவர்களுடைய முற்பிதாக்கள் எவ்வளோ செழிப்பு. ஆனால் அவர்களுக்கு அது தெரியாது. ஆனால் உத்தமர்கள் இந்த மாதிரி இருக்கிறாங்கன்றதுனால அவங்கள நம்ம தவறாக எடுத்துக்கொள்ள முடியாது. பணத்துக்காக என்ன வேணா செய்வாங்கலாம் எடுத்துக்க முடியாது. கற்புக்குரிய ஜனங்க ஆண்டவர் மீது பயபக்தியாக வளர்ச்சியில் வந்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ தான் அவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. ஆனால் உத்தம ஜனங்க, மற்ற ஜனங்கள் செய்கிற திருடு களவெல்லாம் இவர்களுக்கு தெரியவும் தெரியாது. அதில் போகக்கூடாதுன்ற கண்ணு கருத்துமாக இருக்கிறாங்க. மழை வந்தால் ஒதுங்கி கொள்ளுவாங்க. அங்கேயே கல்யாணம் நடக்கும், அங்கேயே எல்லாம் சாவு எல்லாமே அங்கேயே நடக்கும். எல்லாமே அந்த வீதி அந்த நடைமேடையிலே நடக்கும், பிளாட்ஃபார்ம்லேயே நடக்கும்.
பார்த்தா இந்த மாதிரி இருக்கும். ஏன் நான் இதை சொல்லுகிறேன்னா, விசுவாசிகளுடைய வாழ்க்கையில் அகந்தை, ஆணவம், செருக்கு, இருமாப்பு நேரே வராது. பகைமை மூலயமா, வைராக்கியம் மூலயமா வரும். அப்போது சில ஜனங்கள் நமக்கு உண்மையிலே தீங்கு செய்திருப்பாங்க. ஆனால் ஆண்டவர் என்ன செய்கிறார், எதற்கு அந்த ஜனங்கள் நமக்கு அனுமதித்தார் என்ற ஒரு கேள்வி இருக்கும். நான் என்ன சொல்லுகிறேன், தேவனுடைய மனுஷனாக உங்களிடத்தில் நான் சொல்ல விரும்புகிற ஒரு காரியம், நீ ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்பதற்காகவே அந்த எத்தர்களை கர்த்தர் உங்கள் வழியில் அனுப்பினார். அந்த ஏமாற்றுக்காரர்களாக இருக்கலாம், பொறுப்பு அற்ற ஒரு பெற்றோராக இருக்கலாம், உறவின் முறையாக இருக்கலாம். அந்த நினைத்து குமுறக்கூடாது. என்னடா நம்ம கைவிடப்பட்டுட்டோமே இவங்களால். நம்ம என்ன செய்யணும், நம்ம சம்பாதிக்கிறதும் நம்முடைய காரியத்தில் ஐஸ்வர் சம்பாதிக்க பலன் தருகிற தேவனை நம்ம என்ன செய்யணும், அவரோடு கிட்டி சேர்வது எப்படி என்றால் அவருடைய வார்த்தையை கடைபிடிக்க வேண்டும். இந்த கசப்பெல்லாம் எடுத்து போட்டுடணும். கொடுத்தா கொடுக்குறாங்க, நமக்கு நன்மை செய்தால் செய்கிறாங்க, செய்யலாம் போகிறாங்க. சோதிகளின் பிதாவிடத்திலிருந்து நன்மையான எந்த ஈவும் பூர்ணமான எந்த வரமும் சோதிகளின் பிதாவிடத்திலிருந்து வருகிறது, அவரிடத்தில் வேற்றுமையில் ஒன்றும் இல்லை. இதான் வசனம் சொல்லுகிறது. ஆகையால் மனுஷன் செய்கிற நன்மையை நினைத்து, செய்ய வேண்டிய நன்மைகளை செய்யாது போகிறது நினைத்து பிள்ளைகள் பெற்றோர்களை குமுறுகிறதும், பெற்றோர்கள் பிள்ளைகள் மீது சாபகரமான வார்த்தைகளை அள்ளி வீசுகிறதும், இது எல்லாம் வந்து என்ன நடக்கும் என்றால் முழு குடும்பமே ஒரு குலுக்கப்பட்டு போயிடும். ஆமாம், நீங்கள் ஒருத்தர் மனுஷனை அகந்தையோடு ஆர்வத்தோடு இருமாப்போடு நீங்கள் நினைக்கிறீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில் வறுமை உள்ளே வந்துடும், பெருமை வந்துடும், கிருபை மங்க ஆரம்பிக்கும். பெருமையுள்ளவனுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். அவர்களை என்னென்னலாம் விதத்தில் நீங்கள் இழிவு பேசுகிறீர்களோ அதே பகுதியில் உங்கள் வாழ்க்கை வரும். அவன் என்ன பிள்ளையை வளர்த்துருக்கிறான், அந்த பொண்ணு ஓடி போச்சு அப்படி சொல்வீங்கன்னா நம்ம வீட்டில் நாளைக்கு இந்த சங்கடமான சூழ்நிலைகள் வருவதற்கு வாய்ப்புகள் தூரமாக இல்லை. ஒன்று, அவங்க என்ன சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு என்ன சாப்பாடு சாப்பிட்றதுக்கு கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு திறமை இல்லை, அவங்களுக்கு வளத்தை சம்பாதிக்க தெரியல, படிப்பு இல்லை, எது அவங்ககிட்ட இல்லையோ அதில் நம்ம ஓங்கிய புயத்தை எடுப்போம் என்றால் உங்களுக்கு எல்லா தாளந்தும் இருந்தும் எல்லா திறமையும் இருந்தும் நீங்கள் அதே படிவத்தில் போவீங்க. பூமியில் நீதிமானுக்கு சரி கட்டப்படும். பொருளாதாரம் மட்டும் சொல்ல, சரீர பிணிகள்லேருந்து வீடு வாசல் ஆஸ்திகள் அடிப்படை காரியங்கள் முதல் கொண்டு ஒரு இன்று அவங்க எடுத்த இல்லை, நாளைக்கு அதை செய்வாங்க. ஏன் நம்ம செய்ய முடியாது, அவங்க செய்ய முடியாதா? அந்த மனப்பான்மை இருக்கிற பொழுது நீங்களும் சுகமாக இருப்பீங்க. என் தேவன் உங்களை சுகமாய் தங்க பண்ணுகிற தேவன் உங்களுக்கு நல்ல நித்திரை தருவார், நல்ல ஆகாரத்தை தருவார், நல்ல தண்ணீரை கொடுப்பார். உங்கள் சூழ்நிலைகள் எல்லாம் மனரமயமாக இருக்கும். நீங்கள் ஏதாவது கசப்புள்ள இருக்கும் என்றால் மனம்தான் முக்கியமான காரணம், வஸ்திரம் அல்ல, மனம். இந்த மனம் என்னெல்லாம் சிந்திக்கிறதோ அதுபடி தான் உங்கள் வாழ்க்கை இருக்கும்.
நான் ஒரு காலத்தில் 2000ல் சொல்கிறேன், 2001ல் இல்லை, 2001ல் தான் ஊழியத்துக்கு வந்தேன். எனக்கென்று எல்லாம் செய்ய நினைத்த காலம் அது. 2000 வரைக்கும் நம்ம படிக்கணும், நம்ம முன்னுக்கு வரணும், நம்ம வேலைக்கு போகணும், நம்ம வியாபாரம் பண்ணணும், நம்ம சம்பாதிக்கணும். என்ன அதாவது மற்றவர்கள் நமக்கு எதெல்லாம் செய்யணும்னு நம்ம நினைச்சோமோ, கர்த்தர் பார்த்தார், நீ என்னெல்லாம் மற்றவர்களுக்கு செய்யணும்னு நினச்சியோ, அதாவது மற்றவங்க உனக்கு என்னெல்லாம் செய்யணும்னு நினச்சியோ அதெல்லாம் மற்றவங்களுக்கு நீங்கள் செய்ய ஆரம்பிக்கணும். அப்போ மற்றவருடைய வளர்ச்சிக்காக என்னை கர்த்தர் கருவியாக பயன்படுத்த ஆரம்பித்தார். இன்று வரை அது ஓடிக்கொண்டிருக்கிறது. 25 ஆண்டுகள் கர்த்தர் இந்த தேவ பணியில் வைத்திருக்கிறார் என்றால் எண்ணங்கள் மாற்றி அமைக்கப்பட்டது. எனக்கென்று ஓடினது போய் பிறருடைய பாரத்தை சுமக்கிறவனா நான் மாற கர்த்தர் கிருபை செய்தார். அது கடைசியில் அது அப்படியே ஆழமாகி அது ஆலமரமாகி விழுதுகளாக மாறி உலகம் முழுவதும் நாம் போய் வர அளவிற்கு, உலக மேடைகள் திறக்க அளவிற்கு கர்த்தர் கிருபை பாராட்டினார். எனக்கு என்ன வந்துச்சு, அவங்க கஷ்டப்படுறாங்க, கஷ்டப்பட்டோம். சபையிலே சேர்ந்தவங்க இல்லை, அவங்க சபைக்கு வரப்போகிறது இல்லை. இப்படி ஒரு சின்ன வட்டாரத்துக்குள் இருத்தோம் என்றால் ஊழியம் பெருகாது, நானும் சிறுகி போயிருப்பேன், குறுகி போயிருப்பேன். இதுதான் தேவனுடைய ரகசியம். இப்பொழுது இந்த இப்படிப்பட்ட சுபாவ கிளைகள் வருவதற்கு கசப்பு இருக்கக்கூடாது. சொந்த ஜனங்கள் மீதும் கசப்பு இருக்கக்கூடாது, அந்நிய ஜனங்கள் மீதும் கசப்பு இருக்கக்கூடாது. இதுதான் வாழ்க்கையின் ரகசியம்.